Hi officers, Brain Bloom series இன்னைக்கு லெவனில் நம்ம பிஒய்க்கு பேஸ் பண்ண கொஷின்ஸ் தான் சால்வ் பண்ண போகிறோம். நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வந்துட்டு செட் தியரி பேஸ் பண்ண கொஷின்ஸ் பார்த்துருப்போம் ரெண்டு. அதை பேஸ் பண்ணி நான் இன்னைக்கு பிஒய்க்யூலேருந்து எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். பிஒய்க்யூல ரெண்டு கொஷின்ஸ் இருக்குது. ஆனால் நான் கிட்டத்தட்ட ஐம்பது செட்டு வந்து நான் பார்த்தேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ டைம் தான் போயிட்டு இருந்தது. அதை பார்க்கும்போது இந்த வென் டயக்ராம் பேஸ்டு கொஷின்ஸ் எனக்கு கிடைச்சது. ஸோ இன்னைக்கு இதை சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. இதுவும் அதே மாதிரி தான், பட் அதில் நேற்று பார்த்ததுல வந்துட்டு ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணியிருப்போம். இதில் வந்துட்டு வென் டயக்ராம் நம்ம யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுவோம். இன்னைக்கு இதை பார்த்துடலாம். மறுபடியும் அது கிடைக்கும் போது நான் உங்களுக்கு வந்து எடுத்துட்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். கொஷினை ரீட் பண்ணுவாங்க. கொஷின்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சர்வே எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அறுபத்தி நாலு வந்து mathematics course படிக்கிறாங்க, தொண்ணூத்தி நாலு computer science course படிக்கிறாங்க, ஐம்பத்தெட்டு வந்து பிசிக்ஸ் கோர்ஸ் படிக்கிறாங்க. நேற்று பார்த்துருப்போம்ல, அறுபது பேர் வந்து காஃபி, நாற்பது பேர் வந்து டீ, இப்படி ஓவராலா. ஸோ இந்த மாதிரி ஓவராலா அறுபத்தி நாலு பேர் மேக்ஸ், தொண்ணூத்தி நாலு பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐம்பத்தெட்டு பேர் பிசிக்ஸ். எத்தனை சப்ஜெக்ட் பத்தி பேசியிருக்காங்க? மொத்தமா மூணு சப்ஜெக்ட் பத்தி பேசியிருக்காங்க. ஸோ இப்படி கொடுத்துட்டாவே நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா மூணு வந்து வென் டயக்ராம் போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ நான் வென் டயக்ராம் போடுற பாருங்க. மூணுக்கும் மூணு கலர் போட்டு சொல்லித்தரேன். உங்களோட புரிதலுக்காகத்தான் இந்த மாதிரி சொல்றேன். எக்ஸாம்பிள் இந்த மாதிரி மூணு கலர்லாம் போட தேவையில்லை, அது உங்களுக்கே தெரியும், பட் இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ இந்த மூணுக்கும் நான் வந்து இது வந்து மேக்ஸு, அதுக்கப்புறம் இந்த ப்ளூ வந்துட்டு நம்ம வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்ன்னு எடுத்துப்போம், அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கிறது ஃபிசிக்ஸ்ன்னு எடுத்துப்போம். இப்போ பாருங்க, கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, அறுபத்தி நாலு பேர் வந்துட்டு mathematics எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நாம அறுபத்தி நாலு வந்து உள்ளுக்குள்ள போடுவாங்களா வெளியே போடுவாங்களா? ரவுண்டு கொஞ்சம் சர்க்கிள் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அறுபத்தி நாலு வந்து நம்ம வெளியே போடுவோம். ஏன் அப்படின்னா ஓவராலா வந்துட்டு அறுபத்தி நாலு தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து உள்ளுக்குள்ள கொண்டு போய் நம்ம போட்டுறக்கூடாது. சரிங்களா? ஸோ இந்த வயலட் கலர் ரவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து மொத்த வேல்யூ அறுபத்தி நாலு. அதாவது இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு சேர்த்து அறுபத்தி நாலு வரணும். சரிங்களா? அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எவ்வளவு கொடுத்துருக்காங்க, தொண்ணூத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்துட்டு பிசிக்ஸ் எவ்வளவு கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிசிக்ஸ் அப்படிங்கிறது எது வருங்க? ஏதாவது இந்த பார்ட் இந்த பார்ட் இந்த பார்ட் இந்த பார்ட் நாலும் சேர்ந்தது தான் வந்து ஐம்பத்தெட்டு. இதுல இந்த நாலும் சேர்ந்தது வந்து தொண்ணூத்தி நாலு. புரிஞ்சிருச்சுங்களா? இப்ப அடுத்த டேட்டா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நல்லா கவனிங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தி எட்டு பேர் வந்துட்டு மேக்ஸ் பிசிக்ஸ் படிக்கிறாங்க. சரிங்களா? இங்க மேக்ஸ் பிசிக்ஸ் அப்படிங்கிறது எந்த ஏரியா வருங்க? தோ இந்த ஏரியா வரும். சரிங்களா? இப்போ இங்க ரெண் இந்த இடத்துக்கு வந்துட்டு ரெண்டு பார்ட் இருக்கு. இப்போ நம்ம வந்து வெளியே தான் வந்து இங்க அறுபத்தி நாலு தொண்ணூத்தி நாலு ஐம்பத்தெட்டுன்னு எடுத்துட்டோம். ஸோ சிம்பிள். ஏன்னா நம்மளுக்கு இந்த ரீஜன் இந்த ரீஜன் இந்த ரீஜன் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிரும். ஆனா இங்க இருபத்தி எட்டுல ரெண்டு பார்ட் இருக்கு. இந்த பக்கமா இந்த பக்கமா நம்மளால ஃபிக்ஸ் பண்ண முடியுங்களா? ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. ஸோ இந்த இருபத்தெட்டை நம்ம எடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் பாருங்க, இருபத்தி ஆறு வந்து மேக்ஸும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எங்க வருங்க? இந்த இடத்துக்கு மேக்ஸும் இந்த இடத்துக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸும் இருக்கு இல்லைங்களா? அப்ப இருபத்தாறு இந்த ரெண்டுல எது வேணா வரலாம். அப்ப நம்ம அதை எடுக்க முடியுங்களா? எடுக்க முடியாது. அடுத்து பாருங்க, இருபத்தி ரெண்டு வந்துட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸும் பிசிக்ஸும் எடுக்கிறாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸும் பிசிக்ஸும் எடுத்துங்க. தோ இந்த பார்ட் இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்துட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸும் பிசிக்ஸும். அப்ப இந்த இடத்துக்கு வந்துட்டு இருபத்தி ரெண்டு வரலாம், இங்கேயும் இருபத்தி ரெண்டு வரலாம். ஸோ அதையும் எடுக்க முடியாது. அப்ப பாருங்க, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு ஈஸியா சால்வ் பண்ணணும். இந்த இடத்துக்கு பாருங்க, பதினாலு வந்துட்டு ஆல் த்ரீ கோர்சஸ் சொல்றாங்க.
இந்த டயக்ராம்ல பதினாலு நம்ம எந்த இடத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க? ஆல் த்ரீ அப்படின்னா இதோ இங்க இருக்கு பாருங்க, இந்த மூணும் சேர்ந்தாப்புல இதைத்தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த மூணுல மட்டும்தான் பிசிக்ஸ் இருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் மேக்ஸ் இருக்கு. மூணு கலர் வருது இல்லைங்களா? மற்ற எல்லாமே ரெண்டு ரெண்டு கலர் தான் வரும். சரிங்களா? ஸோ இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டு நான் வந்து பதினாலுன்னு ஃபிக்ஸ் பண்றேன். இப்போ இது ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இந்த மூணு வேல்யூ விட்டு வச்சிருக்கோம்ல, இருபத்தெட்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ரெண்டு, இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். இப்போ இருபத்தெட்டு அப்படிங்கிறது எதுக்கு வருதுங்க? Mathematics and physics. Mathematics and physics வந்து எதுங்க? தோ இந்த பார்ட் தான் வந்து மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் பிசிக்ஸ். இங்க ஆல்ரெடி பதினாலு பேர் வந்துட்டாங்க. அப்ப இருபத்தெட்டுல பதினாலு பேர் போயிருச்சுன்னா எவ்வளவு வருங்க மிச்சம்? மிச்சம் பதினாலு தான் வரும். இப்போ இந்த இடத்துக்கு பதினாலுன்னு போடுறோம். புரிஞ்சுதுங்களா? இப்போ எப்படி அழகா பிரிச்சிருக்கோன்னு ஆல்ரெடி வந்துட்டு மூணு பேர் சேர்ந்து மேக்ஸ், பிசிக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காங்க. ஆனா மேக்ஸ் பிசிக்ஸ் வந்து இருபத்தெட்டு பேருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம அந்த பதினாலு பேர் உள்ள வந்துட்டா மிச்சம் இந்த இடத்துக்கு நம்ம பதினாலுன்னு போட்டா போதும், ஈஸியா நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஆனா எடுத்தோன்னே இருபத்தெட்டு அப்படின்னு இருபத்தெட்டு அப்படிங்கிறது இந்த ஹோல் பார்ட். அப்ப இந்த ரெண்டையும் ஆட் பண்ணும்போது இருபத்தெட்டு வந்துடணும். ஸோ எடுத்தோடனே நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ண முடியாது. சரிங்களா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? இருபத்தி ஆறு பேர் வந்துட்டு மேக்ஸும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் போடுறாங்க. இதுதான் வந்துட்டு மேக்ஸும் கம்ப்யூட்டர் சயின்ஸ். இந்த இடத்துக்கு பதினாலு பேர் இருக்காங்க. அப்ப மொத்தம் இருபத்தி ஆறு பேர். அப்ப மிச்சம் எவ்வளவு வருங்க இந்த இடத்துக்கு? பன்னெண்டு பேர் தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அடுத்து பாருங்க, இருபத்தி ரெண்டு பேர் வந்துட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸும் பிசிக்ஸ் கோர்ஸும். ஆல்ரெடி இங்க பதினாலு பேர் இருக்காங்க. அப்ப இந்த இடத்துக்கு எவ்வளவு பேர் வருவாங்க? எட்டே பேர் தான் பிசிக்ஸ் அண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வருவாங்க. சரிங்களா? இங்க ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் தங்கங்களே, இருபத்தி எட்டு ஆகட்டும், இருபத்தி ஆறு ஆகட்டும், இருபத்தி ரெண்டு ஆகட்டும், பதினாலு ஆகட்டும், இந்த தொண்ணூத்தி நாலு, அறுபத்தி நாலு, ஐம்பத்தெட்டு எல்லாமே ஓவரால். ஓகேங்களா? இப்போ இந்த கொஷினுக்கு இந்த மாதிரி ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு சில கொஷின்ல என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ இருபத்தெட்டு had taken mathematics and physics only அப்படிங்கிற ஒரு வார்த்தை அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நாம அந்த இருபத்தெட்டு கொண்டு போய் டைரக்டா எங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க? இந்த இடத்துக்கு இருபத்தி எட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் பிசிக்ஸ் அப்படிங்கிற ரீஜன் இது மட்டும், அந்த மட்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா தமிழ் தங்கங்களும் நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கணும், மட்டும் அப்படின்னு வந்துருச்சுன்னா நம்ம இதை பார்ட் மட்டும் தான் எடுக்கணும். ஆனா அவங்க வந்துட்டு சும்மா ஜென்ரலா இருபத்தெட்டு வந்து மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் பிசிக்ஸ் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் பிசிக்ஸ்க்குள்ள இது இது வந்துரும், இது வந்து நம்ம இருபத்தெட்டுன்னு வரும். ஓவரால் மட்டும் நம்ம பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும், இதுக்குள்ள கம்ப்யூட்டர் வருது அது மாதிரி எல்லாம் தேவையில்லை. ஸோ இந்த வென் டயக்ராம் கொஸ்டின்ல நம்ம ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, ஒன்லின்னு இருக்கா இல்லைன்னா ஜஸ்ட் ஜென்ரலா கொடுத்துருக்காங்களா? ஜென்ரல்னா இந்த மாதிரி mathematics and physics, mathematics and computer science அப்படி பார்த்துக்கணும். Only mathematics and physics only, mathematics and computer science only அப்படின்னா அந்த டயக்ராம் அந்த ஒன்லி பார்ட் தான் இதை மட்டும் நம்ம பார்த்து பண்ணணும். ஓகேங்களா? புரிய வச்சிருப்பேன் நம்புறேன். இப்போ அடுத்து மேற்கொண்டு சால்வ் பண்ண போறோம். இப்போ எல்லா டேட்டாவும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா? இப்போ அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, the number of students who had taken one course only. இங்க பாத்தீங்களா, ஒன்லி அப்படின்னா எந்த பார்ட் வருங்க? இது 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 மட்டும், அதாவது இங்க இருந்து இந்த பார்ட் மட்டும், இதுல இந்த பார்ட் மட்டும், இதுல இந்த பார்ட் மட்டும் தான் ஒன் கோர்ஸ். சரிங்களா? இது வந்து ரெண்டு கோர்ஸ், இது வந்து மூணு கோர்ஸ். புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ நம்ம சால்வ் பண்ண போறோம். நல்லா கவனிங்க. இந்த இடத்துக்கு மேக்ஸ் மொத்தமா வந்து அறுபத்தி நாலு பேர். இங்க எவ்வளவு பேர் இருக்காங்க? பன்னெண்டு, பதினாலு, பதினாலு, எவ்வளவு வருங்க? இருபத்தெட்டு, முப்பது, நாற்பது. அப்ப இந்த இடத்துக்கு எவ்வளவு வருங்க? இருபத்தி நாலு அப்படின்னு வரும். சரிங்களா?
இப்போ இங்க தொண்ணூத்தி நாலு இருக்கு, இதுக்குள்ள எவ்வளவு இருக்குங்க? அதாவது பன்னெண்டு பிளஸ் எட்டு இருபது, இது ஒரு முப்பத்தி நாலு, மிச்சம் எவ்வளோ இருக்குங்க? அறுபது தான் இருக்கும். இந்த இடத்துக்கு அறுபதுன்னு நம்ம போடணும். சரிங்களா? அறுபதுன்னு நான் போடுறேன். அடுத்தது இங்க ஆல்ரெடி பதினாலு பதினாலு இருபத்தெட்டு, இருபத்தெட்டு பிளஸ் எட்டு முப்பத்தாறு, ஐம்பத்தெட்டுல முப்பத்தாறு போச்சுன்னா மிச்சம் எவ்வளோ இருக்குங்க? எட்டுல ஆறு போச்சுன்னா ரெண்டு, இருபத்தி ரெண்டுன்னு இருக்கும். இப்போ இருபத்தி ரெண்டுன்னு போடுறேன். சரிங்களா? இப்போ இதை கூட்டுறோம். இதுதான் வந்துட்டு ஒன்லி ஒன் கோர்ஸ். இருபத்தி நாலு பிளஸ் அறுபது எவ்வளோங்க? எண்பத்தி நாலு. எண்பத்தி நாலு பிளஸ் இருபத்தி ரெண்டு நூத்தி ஆறு. அப்ப இந்த கேள்விக்கு பதில் என்னங்க? நூத்தி ஆறுன்னு நம்ம அழகா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ இங்க பாருங்க, இந்த கேள்வியிலே அழகா கொடுத்துருக்காங்க. ஒன்லி ஒரு கோர்ஸ் மட்டும் அப்படின்னா நம்ம எதை எடுத்துக்கணுங்க? இந்த பார்ட், இந்த பார்ட், இந்த பார்ட். இப்ப இதே கேள்வியில எத்தனை பசங்க வந்துட்டு ரெண்டு கோர்ஸ் இல்லைன்னா ரெண்டுக்கும் மேற்பட்ட கோர்ஸ் படிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டா பன்னெண்டு பிளஸ் பதினாலு பிளஸ் பதினாலு பிளஸ் எட்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். மூணு கோர்ஸும் சேர்ந்தாப்புல படிச்சிருக்கிறவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்டா, அதாவது மூணு கோர்ஸ் மட்டும் அப்படின்னு கேட்டா பதினாலு எடுத்துக்கணும். சரிங்களா? ரெண்டு கோர்ஸ் மட்டும் அப்படின்னு கேட்டா பன்னெண்டு பதினாலு எட்டு இதை மட்டும் தான் எடுக்கணும். இதே வந்து ரெண்டு ரெண்டுக்கும் மேற்பட்ட கோர்ஸ் எத்தனை பேர் படிச்சிருக்காங்க ஜென்ரலா கேட்டா இந்த பதினாலையும் சேர்த்து எடுத்துக்கணும். ஸோ கேள்வியை பொறுத்து தான் இந்த வென் டயக்ராம்ல நாம ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த கொஷின் புரிய வச்சிருப்பேன் நம்புறேன். ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். பை ப்ராக்டிஸ்ல இதெல்லாம் கொண்டு வந்துடலாம். சரிங்களா? ஸோ இந்த கேள்வி அழகா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். So thank you so much இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நாளைக்கு ஒரு நல்ல கொஷின்ல சந்திப்போம். Take care, bye.